வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இப்போது ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த அழுத்தம் என்பது நிதியமைச்சகத்திலிருந்தும் பிரதமர் அலுவலகத்திலிருந்தும் தான் வந்திருக்கிறது என்கின்ற இந்த செய்தி என்பது இப்போது நாட்டையே உலுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால்,
ஏதோ ஒரு மோசடி இதில் இருக்குதுன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால தான் ஸ்டேட் பேங்க் வந்து இந்த பிஜேபியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்யுது.
அடுத்து அம்பானியிடமிருந்து நீங்கள் என்ன பெற்றீர்கள் என்கிற செய்தி வரும். அதானிக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள், அதன் மூலமாக என்ன பெற்றீர்கள் என்கிற செய்தி வரும். கார்பரேட்டுகளினுடைய அரசு என்கின்ற குற்றச்சாட்டு நிரூபணமாகி போகும். இந்த பிரதமர் என்பவர் புரோக்கர் வேலை செய்கிற பிரதமராக இருந்தார் என்கிற குற்றச்சாட்டு நிரூபணமாகி போகும்.
சீக்கிரம் ஒன்று மன்னிக்கணும். ஏன்னா இந்த தீர்ப்போட நோக்கமே என்னன்னா தேர்தலுக்கு முன்பாகவே வந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்போட முக்கியமான நோக்கம். அது கெட்டு அது வந்து நிறைவேறுமாங்கிறத கேள்வி.
இவர்கள் கேட்டதை போல நெடுங்கால அவகாசம் தந்து தேர்தல் முடிகிற வரை நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்காது. வர்ணாசிரமம் சரி என்று சொன்ன நீதிபதியால் வர்ணாசிரமத்தை விமர்சித்து பேசிய உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு 1000 ரூபாய் கூட அபராதத்தை பிறப்பிக்க முடியலையே. இதுவரை நிர்மலா சீதாராமன் அம்மையார் வாய் திறந்தாரா அந்த பிரச்சனையில? ஏன் வாய் திறக்கவில்லை? நாட்டையே உலுக்குகிற பிரச்சனையாக கடந்த 10 நாட்களாக இது மாறி போயிருக்கிறது. SBI வங்கி இருக்கிறது, மிரட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு நீங்கள் காட்டிய சலுகையை போல நீங்க SBI நிர்வாக இயக்குநருக்கு அதை செய்திருக்கலாம். ஏன் மற்ற கட்சிகள் எல்லாம் இவ்வளவு பதற்றம் அடையவில்லை, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இவ்வளவு பதற்றம் அடைகிறது என்று கேட்டால், இதில் பலன் பெற்றவர்கள் இவர்கள்தான். ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே நான் ஒரு செய்தியை சொன்னேன். மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொல்லிய குற்றச்சாட்டு பரபரப்பு குற்றச்சாட்டு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாடு முழுக்க இந்த எலக்ட்ரோ பாண்டுங்கிற விஷயம், தேர்தல் பத்திர விஷயம் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட அது நீதி நெருங்கிவிட்டதாக இதுவரை அறியப்படவில்லை. ஆனால் குறிப்பாக SBI மீது அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா அந்த SBIயோட கூட்டமைப்போட முன்னாள் மேலாளர் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இது சில மணி நேரங்களில் எடுக்க வேண்டிய விஷயம் என்று சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி ஒரு அரசியல் அழுத்தம் இருப்பதாக அவர் ஒப்புக்கொள்கிறார். இது எப்படி சார் பாக்குறீங்க?
மொத்தமாக 22,000 பத்திரங்கள் தான் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 94% பத்திரங்கள் டெல்லியினுடைய 2 கிளைகளில் இருந்துதான் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் SBI தந்திருக்கக்கூடிய தகவல். வெளியிலிருந்து கிடைத்திருக்கிற செய்தி என்று சொன்னால் கூட அதில் கூட குறைய தகவல்கள் இருக்கலாம் என்று நாம் சொல்லலாம். SBI சொன்ன செய்தியே மொத்தம் 22,000 பத்திரங்கள் விற்பனையாகி இருக்கிறது. டெல்லியினுடைய பிரதான கிளைகளிலிருந்து அவைகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன 2 கிளைகளில் என்று தகவல்கள் சொல்கிறார்கள். SBIயினுடைய வங்கி ஊழியர்களுடைய எண்ணிக்கை என்பது எத்தனையாக இருக்கும்? சுமார் லட்சத்தில் இருக்கும். மொத்தமாக ஒரு 22 ஊழியர்களை இதில் முழுமையாக நியமித்திருந்தால் 1000 பத்திரங்களுக்கு ஒரு ஊழியர் என்கின்ற அந்த அடிப்படையில் 22 ஊழியர்களை பணியில் அமர்த்தி இருந்தால் இந்த பணியை 2 நாட்களில் செய்து முடித்திருக்க முடியும். அதை விட இன்னொரு கூடுதலான தகவல், நேற்றைக்கு முன்னாள் நிதியமைச்சர், நம்முடைய இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற அண்ணன் PTR அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே ஒரு ரீஷேர் பண்ணியிருந்தார், ரீட்வீட் பண்ணியிருந்தார். அதுல ஏற்கனவே டாடா கன்சல்டன்சிஸ் அந்த நிறுவனத்தினுடைய முன்னாள் அதிகாரியாக இருந்தவர் SBIயினுடைய சாப்ட்வேரை நாங்க தான் வடிவமைத்தோம். அந்த வடிவமைப்புல நிறைய தகவல்களை முன்கூட்டியே அறியக்கூடிய வகையில் அந்த தகவல் தொழில்நுட்பத்தை நாங்க வந்து ரொம்ப தேர்ந்த வகையில வடிவமைச்சிருந்தோம். இவ்வளவு காலங்கள் எல்லாம் தேவையே இல்லை. அந்த தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டதை 2 நிமிடங்களில் எடுத்துவிட முடியும். அதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த சாப்ட்வேர்ல இருக்கு. ஒரே ஒரு பட்டனை அழுத்தினால் யார் எவ்வளவு தந்திருக்கிறார்கள், அதனுடைய தொகை எவ்வளவு, அந்த தொகையை எந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் அந்த தொகையை எடுத்து விட்டார்களா அல்லது வங்கி கணக்கிலேயே வைத்திருக்கிறார்களா என்கிற தகவல் உட்பட எடுத்துவிட முடியும் என்று ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். இப்போ SBIயினுடைய இந்த தவறு என்பது 4 நாட்களாக சுட்டிக்காட்டப்பட்டுக் கொண்டே வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டதை போல வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இப்போது ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த அழுத்தம் என்பது நிதியமைச்சகத்திலிருந்தும் பிரதமர் அலுவலகத்திலிருந்தும் தான் வந்திருக்கிறது என்கின்ற இந்த செய்தி என்பது இப்போது நாட்டையே உலுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எல்லா பிரதமர்களையும் நீங்கள் சுதந்திர இந்தியாவிலிருந்து வரிசைப்படுத்தி பார்த்தால் நேருவிலிருந்து இதற்கு முன்பு இருந்த மன்மோகன் சிங் வரை எல்லோரும் பொதுத்துறை நிறுவனங்களை புதிதாக உருவாக்கக்கூடிய பிரதமர்களாக இருந்தார்கள். ஆனால் சுதந்திர இந்தியாவில் இந்த ஒரு பிரதமர் தான் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட உருவாக்கவில்லை என்பதை தாண்டி 12 பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதற்கு திட்டங்களை வகுத்து அதை விற்பனை செய்தவர் என்ற பெருமைக்குரியவர் நம்முடைய மோடி. இன்னொரு புறம் பார்த்தால் பொதுத்துறை நிறுவனமாக பார்க்கப்படுகிற SBI வங்கியை எந்த அளவுக்கு அழுத்தத்துக்கு ஆட்படுத்தி இந்த திட்டத்தையே SBI வங்கியை வைத்து செய்தது பாரதிய ஜனதா கட்சி கொள்ளைப்புற வழியாக இந்த நிதியை பெறுவதற்காகத்தான் என்ற குற்றச்சாட்டை இப்போது கண்முன் கொண்டு வந்து நிறுத்தி நிரூபித்திருப்பது வேறு அமைப்புகள் அல்ல, நீதிமன்றங்கள் அல்ல, மாறாக பாரதிய ஜனதா கட்சியே இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறது. சட்டவிரோதமாக இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டது. இதுதானே சந்திரா சூட் தலைமையிலான அந்த அமர்வு தந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். அப்ப சட்டவிரோதம் என்று சொல்லியதற்கு பிறகும் ஒரு பொதுத்துறை நிறுவனம் அந்த சட்டவிரோதத்துக்கு துணை போகிற வகையில ஒரு கால நீட்டிப்பை கேட்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் தகவல் தொழில்நுட்பம் என்பது வளர்ந்து விட்ட இந்த நேரத்தில் Modi தானே சொன்னார், டிஜிட்டலைஸ்டு இந்தியான்னு சொன்னாரா இல்லையா? பண பரிவர்த்தனைகள் டிஜிட்டல் முறையில் நடைபெறும்னு சொன்னாரா இல்லையா? கருப்பு பணங்கள் இனிமேல் ஊடுருவாதுன்னு சொன்னாரா இல்லையா? கருப்பு பணங்கள் ஊடுருவதை முழுமையாக தடுத்து விட்டோம், இனி வங்கி பரிவர்த்தனைகள் தான் முழுமையாக நடைபெறும், எல்லாவற்றையும் கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம், எல்லாமே மானிட்டரி பாடி உள்ளார வந்துருச்சுன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ நீங்க வந்து நாட்டினுடைய மக்களினுடைய பண பரிவர்த்தனையை கண்காணிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டு மக்களுக்கு வாக்குகளை பெற்று இந்த நாட்டு மக்களுடைய வாக்குகள் அரியாசனையில் ஏறியவர்கள், இந்த நாட்டு மக்களுக்கு கார்பரேட் நிறுவனங்கள் ஒரு கட்சிக்கு எவ்வளவு நிதி தந்தது என்கிற தகவலை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொலிசிட்டர் ஜெனரல் மூலமா உச்சநீதிமன்றத்துல சொன்னது யார்? இதே ஒன்றிய அரசு. இப்போது SBI வங்கி அந்த கணக்குகளை தேர்தல் ஆணையத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் SBI வங்கிக்கு அழுத்தம் தந்து அந்த கணக்குகளை ஒப்படைப்பதற்கு கால அவகாசத்தை கேட்டது யார்? இதே ஒன்றிய அரசு. அப்படி என்று சொன்னால் இந்த ஒன்றிய அரசு இதன் பின்னால் இருந்து கொண்டு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறது என்கின்ற அந்த குற்றச்சாட்டு உண்மையாகிறதே. ஏனென்று சொன்னா 12,000 கோடி தான் சார் மொத்தமாகவே இதுல தொகை. அந்த 12,000 கோடியில 6,000 கோடி ரூபாய்க்கு மேல பாரதிய ஜனதா கட்சிக்கு, 58% பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. ஏன் மற்ற கட்சிகள் எல்லாம் இவ்வளவு பதற்றம் அடையவில்லை, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இவ்வளவு பதற்றம் அடைகிறது என்று கேட்டால், இதில் பலன் பெற்றவர்கள் இவர்கள் தான். ஏற்கனவே அறக்கழகத்தின் வாயிலாகவே நான் ஒரு செய்தியை சொன்னேன். மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொல்லிய குற்றச்சாட்டு பரபரப்பு குற்றச்சாட்டு. எப்படி வந்து வேதாந்தா குழுமம் வந்து இவர்களுக்கு ஒரு தொகையை தந்துவிட்டு தந்த அடுத்த 13வது நாள் 18 மைன்ஸுக்கான லைசன்ஸை வாங்கினாங்களோ, இது போல ஒவ்வொரு கார்பரேட் நிறுவனம், ஏன்னு சொன்னா இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கல்ல, சட்ட வரையறையின்படி பினான்ஸ் பில்லுல என்ன சொல்றாங்கன்னா 7.5% தான் வரி விலக்கு. 7.5% ஆண்டு வருவாயில ஒரு நிறுவனம் என்பது தேர்தல் நிதியாக அல்லது கட்சியினுடைய வளர்ச்சி நிதியாக அரசியல் அமைப்புகளுக்கு பணம் தரலாம். அது 7.5% இருக்கணும். அதுக்கு வரி விலக்கு. ஆனா எவ்வளவு தந்தாலும் வரி விலக்குகள் தரப்படும் என்ற அமெண்ட்மெண்ட்டை ஏன் நீங்க கொண்டு வந்தீங்க? அப்ப கார்பரேட் நிறுவனங்களினுடைய அந்த வாய்ப்புகள் என்பதை நீங்கள் திறந்து வைத்தீர்கள். எதற்காக திறந்து வைத்தீர்கள்? கார்பரேட் நிறுவனங்களை நீங்கள் மிரட்டி அவர்களுக்கு தொழில் சாதகங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அல்லது அவர்களுக்கு வேறு வகையில் ஏதாவது ஒன்றிய அரசு துணை நிற்பதற்கு நீங்கள் கையூட்டாக பெறுவதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்கின்ற குற்றச்சாட்டை தானே கம்யூனிஸ்ட் தோழர்கள் வைத்திருக்கிறாங்க.
பொது உடைமை தோழர்கள் இப்போ நீதிமன்றத்துக்கு போனதுக்கான காரணமே அதுதானே. அது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறதே. நான் என்ன கேட்கிறேன்னா சார், பட்டியல் இருக்கு, நீங்க முறைப்படி தானே வாங்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு வழியில பயம் இல்லைல்ல, மடியில கனம் இல்லைல்ல, நீங்க உடனடியாக அதை வெளியிடுவதற்கு ஏன் குறுக்க நிக்கிறீங்க? SBI வங்கி வெளியிடட்டும், அதை வாங்கி தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல போடட்டும். நாங்க நேர்மையாகத்தானே வாங்கி இருக்கிறோம், வாங்கினதுல என்ன தவறு, தேர்தல் நிதி தானே பெற்றோம்னு சொல்லி நீங்க மக்களிடத்துல பேசுங்களேன். ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? காரணம், நீங்க அம்பலப்பட்டு போயிடுவீங்க. நீங்க கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து இப்ப வேதாந்தா குழுமத்தினுடைய செய்தி வந்ததை போல அடுத்து டாடா நிறுவனத்திடமிருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிற செய்தி வெளியில் வரும். அடுத்து அம்பானியிடமிருந்து நீங்கள் என்ன பெற்றீர்கள் என்கிற செய்தி வரும். அதானிக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள், அதன் மூலமாக என்ன பெற்றீர்கள் என்கிற செய்தி வரும். ஒவ்வொரு கார்பரேட் நிறுவனமும் உங்களுக்கு எவ்வளவு தந்தது, அதன் மூலமாக ஒன்றிய அரசு அவர்களுக்கு என்ன பயனை தந்தது என்கிற செய்தி எல்லாம் வெளியில வந்துட்டா இந்த அரசு கார்பரேட்டுகளினுடைய அரசு என்கின்ற குற்றச்சாட்டு நிரூபணமாகி போகும். இந்த பிரதமர் என்பவர் புரோக்கர் வேலை செய்கிற பிரதமராக இருந்தார் என்கிற குற்றச்சாட்டு நிரூபணமாகி போகும். அது தேர்தலுக்கு முன்பாக இவர்களுடைய முகத்திரையை கிழித்துவிடும் என்ற காரணத்தால் தான் தேர்தல் வரை இந்த தகவல் வெளியில் விடக்கூடாது என்ற அந்த ரீதியில் இவர்கள் காய்களை நகர்த்தி இப்போது SBI வங்கி மூலமாக கோர்ட்ல ஒரு நோட்டீஸை போட்டாங்க. ஆனா நிச்சயமாக திங்கட்கிழமை இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதிகள், ஏன்னா நீதிபதிகள் ஏற்கனவே சட்டவிரோதம்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆமா,
சட்டவிரோதம் நீடிப்பதற்கு நீதிபதிகள் அனுமதிக்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக தேர்தல் நிதியாக பெற்றது இந்த தொகை, அது அரசியல் கட்சிகளுக்கு. அப்ப அந்த தேர்தல் நிதி தானே இந்த தேர்தலில் செலவிடப்படும். அப்ப இந்த தேர்தலே சட்டவிரோதமான தேர்தலாகி போகுதே, நீதிபதிகளுடைய தீர்ப்பு தானே அதை சொல்லுது. அப்ப தேர்தல் வரை எப்படி கால நீட்டிப்பு செய்து தர முடியும்? எனவே இன்னொரு 10 நாட்கள் அவகாசம் தருவார்கள் அல்லது 15 நாட்கள் அவகாசம் தருவார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் தேர்தலுக்கு முன்பாக இவையெல்லாம் வெளியாகியுடன் மோடியினுடைய முகத்திரை கிழிந்து தொங்க போவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதைத்தான் நடந்து கொண்டிருக்கிற செய்திகள் காட்டுகிறது. உங்களுக்கு நீதி கொஞ்சம் தாமதமா தான் கிடைக்கும், ஆனா கிடைச்சிடும். நிச்சயமாக இந்த விஷயத்தில் நீதி கிடைக்கும். மோடியினுடைய முகத்திரை அம்பலப்பட்டு போகும் என்பதை நான் உறுதியாக சட்டத்தின்படி நம்புகிறேன்.
குறிப்பாக தாமஸ் பிராங்கோ இந்த SBIயோட முன்னாள் தலைவர் சொல்லும்போது விஷயம் சொல்றாரு, அழுத்தம் ஏற்பட்டிருக்குமா, அழைத்து நிச்சயமா ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது மிரட்டப்பட்டிருக்கலாம்ன்றார். இடியை கொண்டு உங்க வீட்டுக்கு ரைடு வரும்னு சொல்லி மிரட்டப்பட்டிருக்கலாம், அல்லது இன்னொரு விஷயம் சொல்றாரு, அவருக்கு ஆஃபர் வழங்கப்பட்டிருக்கலாம், அவர் பின்னாடி வந்து ஏதாவது கவர்னராகவோ அல்லது ஏதாவது ஒரு இது வழங்கப்பட்டிருக்கலாம், ரெண்டையும் விஷயமே சொல்றாரு. இது அந்த அளவுக்கு அரசியல் உள்ளீடு இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? அவ்வளவு அழுத்தம் தர முடியுமா என்ன?
இந்த அரசுகள் அப்படித்தான் வழிநெடுகிலும் செய்து வந்திருக்கிறது என்கின்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்குல்ல, நான் எதை செய்ய போகிறேன் என்கின்ற அனுமானம் கடந்த காலத்தில் நான் எதை செய்திருக்கிறேன் என்பதை வைத்துத்தான் இருக்க முடியும். நான் கடந்த காலத்தில் குற்றச் செயல்களை செய்து வந்தவனாக இருந்திருந்தால் இனிமேல் என்னால் இந்த சமூகத்துக்கு ஆபத்து ஏற்படும் என்கின்ற அச்ச உணர்வு ஏற்படும். நான் கடந்த காலத்தில் தொண்டூழியம் செய்திருந்தால் இந்த சமூகத்துக்கு என்னால் பயன்பெற முடியும் என்கின்ற அந்த மகிழ்வு உணர்வு ஏற்படும். அப்போ ட்ராக் ரெக்கார்டு தானே ஒரு விஷயத்தை நிரூபிக்குது. நீங்க ஓய்வு பெறுகிற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அவர்கள் இறுதி காலத்தில் தந்துட்டு போன தீர்ப்பு, அதன் பிறகாக அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற ஆளுநர் என்கின்ற அந்த அந்தஸ்து, அதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சிலரை ஆக்கிய இதனுடைய விளைவு, இப்ப நீதித்துறையை நீங்கள் வளைப்பதற்கு எல்லா வகையிலும் முயற்சி செய்வீர்கள் என்கின்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு உங்ககிட்ட இருக்கா? ஒன்று. இன்னொன்று, ஒரு சம்பவத்தை நம்ம இந்த நேரத்துல நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுல சேலத்துக்கு அருகாமையில் ஒட்டிய வயிர்களோடு பென்ஷன், முதியோர் பென்ஷன் வாங்கி கொண்டு முதியோர் ஓய்வூதியம் வாங்கி கொண்டிருந்த விவசாயிகளை மிரட்டுவதற்கு, அதிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைநிலை அமைப்புல இருக்கிற ஒரு ஃப்ராடு பையன் சார், அவனுக்காக மிரட்டுவதற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நோட்டீஸ் அனுப்பிச்சா இல்லையா? சாதியினுடைய பெயரை சொல்லி எதற்காக செய்தார்கள்? அந்த நிலத்தை அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன ரியல் எஸ்டேட் ஏஜென்டா? நீங்க ஏன் ஒரு விவசாயிக்கு ஜாதியினுடைய பெயரை போட்டு நோட்டீஸ் அனுப்பி வாங்கன்னு சொன்னீங்க? அதன் பிறகு இந்த பிரச்சனை பூதாகரமானவுடன் உடனடியாக துண்டக்கான துணியக்கானு ஓடிருச்சு டெல்லிக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்போ ஒரு விவசாயியே ஒரு சாதாரண ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் நிலத்துக்காக மிரட்டக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமைப்பு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கிறது. நாட்டையே உலுக்குகிற பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது. 6000 கோடி ரூபாய்க்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இதன் மூலமாக கிடைத்திருக்கிறது. இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே பாரதிய ஜனதா கட்சி கார்பரேட்டிடமிருந்து முறைகேடாக பணத்தை பெறுவதற்குத்தான் என்கின்ற குற்றச்சாட்டு நிரூபணமாகி போயிருக்கிறது. ஏன் செய்திருக்க மாட்டார்களா? அதனால்தான் நான் சொன்னேன், உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டை வச்சுதான் நீங்க எதை செய்வீங்க எதை செய்ய மாட்டீங்கன்னு முடிவாகும். உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது. அதனால் நீங்கள் செய்வதற்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மிரட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு நீங்கள் காட்டிய சலுகையை போல நீங்க SBI நிர்வாக இயக்குநருக்கு அதை செய்திருக்கலாம். CEO இருக்கிறார் இல்லையா, முதன்மை செயல் அதிகாரி, அவருக்கு நீங்க அதை செய்திருக்கலாம். இப்படி செய்யுங்க, உங்களுடைய ஓய்வு காலங்கள்ல நாங்கள் செய்திருக்கிறோம்னு சொல்வதற்கு என்ன சார் முகாந்திரம் இருக்கிறது என்று கேட்டால் உன்னுடைய ட்ராக் ரெக்கார்டு தான். நான் மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். நீ கடந்து வந்த பாதையில் இவ்வளவு அயோக்கியத்தனங்களை அட்டூழியங்களை செய்திருக்கிறாயே, இந்த விஷயத்திலும் நீ செய்திருப்பாய் என்கின்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு எழுகிறது தானே. இல்லை என்று சொன்னால் பட்டவர்த்தனமாக பேச வேண்டியது தானே சார். இதுவரை நிர்மலா சீதாராமன் அம்மையார் வாய் திறந்தாரா அந்த பிரச்சனையில? ஏன் வாய் திறக்கவில்லை? நாட்டையே உலுக்குகிற பிரச்சனையாக கடந்த 10 நாட்களாக இது மாறி போயிருக்கிறது. SBI வங்கி இந்த கால நீட்டிப்பு கேட்டவுடன் இந்த பிரச்சனையிலே இன்னும் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியதை போல நாட்டு மக்கள் பதறுகிறார்களே, இவ்வளவு தொகையை செய்துவிட்டு இந்த SBI வங்கி இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை செய்கிறது, இந்த அக்கிரமத்துக்கு துணை போகிறதே என்று நாட்டு மக்கள் கேட்கிறார்களே, இதுவரை வாய் திறந்தார்களா அமைச்சகத்தின் சார்பில்? அல்லது பிரதம அமைச்சராவது வாய் திறந்தாரா? அல்லது ஒன்றிய அரசின் சார்பில் யாராவது பேசினார்களா? எந்த அழுத்தமும் இல்லை என்று சொன்னார்களா? இல்லையே. நீங்க கனத்த மௌனத்தோடு இருக்கிறீர்கள். உங்கள் மௌனம் தான் இங்கே பேராபத்தாக இருக்கிறது. எனவே வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் அதனுடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்கிற செய்தி நிச்சயமாக நம்பத்தகுந்த செய்தி தான். அந்த அச்ச உணர்வு அவருக்கு மட்டுமல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அந்த அச்ச உணர்வு இருக்கிறது.
குறிப்பாக பிரசாந்த் பூஷனுடைய வாதங்கள் இதில் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவர் சொல்ற விஷயங்கள் தொடர்ந்து அதிர்ச்சிகரமா இருக்கிறது. அப்ப சந்திரசூட் அவர்களும் அதற்கு வடிவம் கொடுப்பார் என்று நம்புகிறோம். இப்ப இந்த பிரசாந்த் பூஷன் சந்திரசூட் இறுதி நம்பிக்கை இருக்க முடியுமா? மற்ற நீதித்துறை மற்ற நீதிமன்றங்களோ இது மாதிரியான தடுத்திருப்பு இல்லை. நீங்க உதாரணம் பார்த்திருப்பீங்க, நேற்று கூட சனாதனம் குறித்த நீதிமன்ற தீர்ப்புல அந்த அனிதாசமன்றவங்க வர்ணாசிரமத்தை நேரடியாக ஆதரித்து, சரியா சொல்ல வேண்டுமானால் அந்த வர்ணாசிரமத்தில் எந்த ஒரு உயர்வு தாழ்வும் கிடையாது, அரசு கொடுத்த சலுகைகள் தான் இந்த சாதி முரண்பாடு காரணங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி இந்த முரண்பாட்டை புரிந்து கொள்வது?
நான் நீதித்துறையை எந்த மூலையில் நின்று நம்ப வேண்டும் என்று சொன்னால், வர்ணாசிரமம் சரி என்று சொன்ன நீதிபதியால் வர்ணாசிரமத்தை விமர்சித்து பேசிய உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு 1000 ரூபாய் கூட அபராதத்தை பிறப்பிக்க முடியலையே. இந்திய ஜனநாயகம் குறித்து பேசியிருந்தால் அது தவறு என்று சொல்லிவிட்டு அதற்கான குறைந்தபட்ச தண்டனையை கொடுத்திருக்க முடியும் தானே? சட்டத்துல இடம் இருக்குதா இல்லையா? நிச்சயமாக இடம் இருக்கிறது. இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு குறித்து அப்படி பேசியிருந்தால் இந்த ஒருமைப்பாடு குறித்து பேசியது ஊறு விளைவிக்கிற போக்காக இருக்கிறது, இதற்காக குறைந்தபட்ச தண்டனையாக 6 மாத காலம் சிறை தண்டனை விதிக்க முடியும்னு ஒரு தண்டனை கொடுக்க முடியும்ல. ஆனா இந்த தீர்ப்பின் மூலமாக அவருடைய கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடிந்ததே தவிர குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தண்டனையோ அல்லது ஒரு கண்டனத்தையோ தெரிவிக்க முடிந்ததா? அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதைத்தான் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் யாத்து தந்தார். அதைத்தான் நான் நம்புகிறேன். நான் சந்திரா சூட்டையோ அல்லது வேறு ஒரு நீதிபதியையோ இந்த நீதிபதி இப்படி சொல்லிவிடுவார் என்பதையோ நாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீதிபதிகள் என்பவர் மாறுதலுக்கு உட்பட்டவர்கள். நீதிபதி என்பவர்கள் அதிகார மையத்துக்காக எதையும் செய்வதற்காக தங்களை இணக்கமாக நடத்தி கொள்கிறவர்கள். எல்லா நீதிபதிகளையும் நான் சொல்லவில்லை. நீதித்துறை மாண்பு கெடாம இருக்கணும்னு தான் சார் நம்ம நினைக்கிறோம், அதை விமர்சிக்க விரும்பவில்லை. அதனால்தான் எந்த அதிகாரிகளுக்கும் எந்த அரசு உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் தராத ஒரு அந்தஸ்தை மக்கள் நீதிபதிகளுக்கு தந்தார்கள். பெரும்பாலானவர்கள் நீதிபதிகள் என்று சொல்வதில்லை, நீதி அரசர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். அவர்களுக்குத்தான் அந்த பெருமை. ஒரு அரசனுக்கு தரப்பட வேண்டிய பெருமையை நீதிபதிகளுக்கு தருகிற நாடு இந்திய நாடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் மாண்பை வைத்திருக்கிறோம். எனவே கொஞ்சமாவது இந்த வழக்கில் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்போர் தொடுக்கப்படுகிற வழக்கில் எல்லாம் சட்டத்தின்படி தீர்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் பெறவில்லை என்று சொன்னாலும் சட்டம் செத்துவிடவில்லை என்கின்ற நம்பிக்கையை உயிர்ப்போடு வைத்திருக்கும் என்று நாம் நம்பணும். நம்பி ஆக வேண்டிய கட்டாயம்தான் ஜனநாயகத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே நேரத்தில் இந்த பிரச்சனையில இவ்வளவு பெரிய நெருக்கடியை நீதிமன்றம் தானே கொடுத்தது.
அந்த நீதிமன்றம் தானே நம்பிக்கை ஒளிக்கீற்றை ஏற்படுத்தி தந்த. சார், நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை தரவில்லை என்று சொன்னால் இந்த பிரச்சனை பேசுபொருள் ஆகியிருக்குமா? அதிலும் குறிப்பா தேர்தலுடைய காலம், நீதிபதிகள் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் வளைத்து நெளித்து தீர்ப்புகளை தந்திருக்க முடியும். கடந்த காலத்துல ஜெயலலிதா அம்மையார் போன்றவர்களுக்கெல்லாம் தந்த தீர்ப்பை எப்படி கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். குன்ஹா தந்த தீர்ப்பு, அதன் பிறகு குமாரசாமி தந்த தீர்ப்பு, அது எப்படி வேறுபட்ட தீர்ப்பாக தர முடியும்? இதுதான் நீதியினுடைய பரிபாலனங்கள். ஆனா குன்ஹாவை நாம் பாராட்டி கொண்டுதானே இருக்கிறோம். வரலாற்றில் இன்றைக்கும் குன்ஹா நிலை பெற்று நிற்கிறாரே. அவ்வளவு அதிகார மையத்துக்கு இடையிலும் ஒரு நீதியை தந்துவிட்டு போனார் என்ற அந்த நீதிபதி இன்றைக்கும் ஆராதிக்கப்படுகிறாரே. நீதிபதி சந்துரு இன்றைக்கும் தலையில் வைத்து கொண்டாடப்படுகிறாரே. நீதிபதி அக்பர் அலி இன்றைக்கும் தலையில் வைத்து கொண்டாடப்படுகிறாரே. நீதிபதி ஹரி பரந்தாமன் இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறாரே. இவைகளெல்லாம் சிறந்த நீதிபதிகளுக்கான பட்டியல். இவைகளுக்கெல்லாம் நீதிபதிகள் உண்மையிலேயே மாண்பு குறையாமல் நடந்து கொண்டார்கள் என்பதற்கான பட்டியல். நீங்க வந்து மைனஸா இருக்கிறதையே பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தை நம்பாமல் போகிற ஒரு தீவிரமான போக்கு உங்க மனநிலையில் ஏற்பட்டுரும். அதனால அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, ஒன்று மன்னிக்கணும். ஏன்னா இந்த தீர்ப்போட நோக்கமே என்னன்னா தேர்தலுக்கு முன்பாகவே வந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்போட முக்கியமான நோக்கம். அது கெட்டு அது வந்து நிறைவேறுமாங்கிறத கேள்வி.
இல்ல, நிச்சயமாக 100% இந்த தீர்ப்பு என்பது தேர்தலுக்கு முன்பாக இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த கணக்கு வழக்குகள் வெளியிடப்பட வேண்டும் என்பதுதான். ஏன்னா அதனாலதான் நான் முன்பே குறிப்பிட்டு சொன்னேன், சட்டவிரோதமான தீர்ப்பு என்று சட்டவிரோதமான பரிவர்த்தனை என்று நீதிபதிகள் குறிப்பிட்டு, சார் என்றைக்கு சட்டவிரோதம் என்று ஒன்று வந்து விட்டதோ அதன் பிறகு அது தொடரக்கூடாது என்பதுதானே சட்டத்தினுடைய மாண்பு. அதுதானே சட்டம் சொல்கிறது. சட்டவிரோதமான ஒன்று தேர்தல் வரை தொடரும் என்று சொன்னால் அதற்கு சட்டவிரோதம் என்ற பெயர் அல்ல, அதற்கு வேறு பெயர். இல்லை என்று சொன்னால் அந்த சட்டவிரோதத்துக்கு நீதிமன்றமும் துணை போகிறது என்று அர்த்தம். இதையெல்லாம் நாம் உணர்ந்திருக்கிற போது சட்டத்தை முழுவதுமாக கற்று தேர்ந்திருக்கிற நீதிபதிகள் உணர்ந்திருக்க மாட்டார்களா? அதனால் தான் நான் சொன்ன திங்கட்கிழமை நிச்சயமாக ஒரு குறுகிய கால அவகாசத்தை தான் தருவார்களே தவிர, இவர்கள் கேட்டதை போல நெடுங்கால அவகாசம் தந்து தேர்தல் முடிகிற வரை நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்காது என்பது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. நிச்சயமாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தீர்ப்பிலே 10 நாட்கள் அல்லது 15 நாட்கள் அவகாசத்தை தந்து தேர்தலுக்கு முன்பாக இதை வெளியிட வேண்டும் என்கின்ற உத்தரவைத்தான் நீதிபதிகள் பிறப்பிப்பார்களே தவிர, ஒரு காலமும் நீதிபதிகள் அறம் தவறி இந்த சட்டவிரோதம் என்று சொல்லியதற்கு பிறகு இந்த சட்டவிரோதம் நீடிப்பதற்கு அவகாசத்தை தரமாட்டார்கள்.
நெருக்கடியான சூழல், அதாவது எது எப்படி ஆகும் என்று. ஏன்னா இது முன்னே நீங்க சொன்ன மாதிரி அவங்களோட ட்ராக் எடுத்து பார்த்தோம்னாக்க பல்வேறு சித்தைகள் நீதிமன்றம் அல்ல எதுவுமே தன்னாட்சி அமைப்பாக நடைபெறவில்லை என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்பொழுது கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது, இதுக்கு மேல் தப்பிக்க முடியாதுங்கிற ஒரு ஆறுதலான கருத்தையும் சொல்றீங்க. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழல்ல அரக்கலகத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.